கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த வார்த்தை கேட்கிற உங்கள் யாவரையும் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலே அடியேன் வாழ்த்துகிறேன். என் தேவனாகிய கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் ஊழியத்தையும் விருத்தியடைய செய்வாராக. தேவ பிள்ளைகளை, நாம் தொடர்ந்து ஆதியாகம நாட்களிலிருந்து ஒவ்வொரு நபர்களாக தியானித்து கொண்டு வருகிறோம். கடந்த பதிவில் மோசேயை குறித்து பார்த்தோம். இன்றைக்கு ஆரோனுடைய குடும்பத்தை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். ஆரோனுடைய மனைவி மற்றும் அவருடைய பிள்ளைகள், ஆரோனையும் பற்றி இந்த மூன்று காரியங்களை குறித்து இந்நாளிலே நாம் பார்க்க போகிறோம். யாத்ராகமம் 6ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம்.
ஆரோன் அம்மினதாபின் குமாரத்தியும் நகசோனின் சகோதரியுமாகிய எலிசபாளை விவாகம்பண்ணினான். இவள் அவனுக்கு நாதாபையும் அபியூவையும் எலெயாசாரையும் தாமாரையும் பெற்றாள்.
தேவ பிள்ளைகளே, நாம் முதலாவது ஆரோனுடைய மனைவியை குறித்து பார்க்க போகிறோம். ஆரோனுடைய மனைவி குறித்து வேதாகமத்தில் ஒரே ஒரு வசனம் தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது. யாத்ராகமம் 6:23. வேறு எங்குமே ஆரோனுடைய மனைவி குறித்து சொல்லப்படலை. இந்த ஒரே ஒரு வசனத்துல மட்டும்தான் சொல்லப்பட்டிருக்கும். ஆரோனுடைய மனைவி பெயர் எலிசபெல். இஸ்ரவேலின் முதல் ஆசாரிய மனைவி என்கின்ற சிறப்பை இந்த எலிசபெல் பெற்றாங்க. அதாவது முதல் பாஸ்டமா என்கின்ற ஒரு சிறப்பே வேதாகமத்தில் யாருக்கு கொடுக்கப்பட்டிருக்குன்னா இந்த எலிசபெலுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறத பார்க்கிறோம். எலிசபெல் என்றால் கர்த்தரின் ஆணை என்று பொருள். தேவ பிள்ளைகளே, எலிசபெலுடைய பெற்றோர் இவங்களுக்கு இந்த கர்த்தரின் ஆணை என்கின்ற பொருள்பட பெயரை வைப்பதற்கான காரணம், கர்த்தர் எகிப்திலிருந்து விடுதலையாக்குவார். ஆகவே எலிசபால் பெற்றோருக்கு பெயர் வைக்கிறாங்க.
அம்மினதாபின் குமாரத்தியும் நகசோனின் சகோதரியுமாகிய எலிசபாளை விவாகம்பண்ணினான். இவள் அவனுக்கு நாதாபையும் அபியூவையும் எலெயாசாரையும் தாமாரையும் பெற்றாள்.
தேவ பிள்ளைகளே, நாம் முதலாவது ஆரோனுடைய மனைவியை குறித்து பார்க்க போகிறோம். ஆரோனுடைய மனைவி குறித்து யாத்ராகமம் 6ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்துல மட்டும்தான் இவங்களை குறித்து சொல்லப்பட்டு இருக்கிறது. வேதாகமத்தில் வேறு எங்கும் ஆரோனுடைய மனைவி குறித்து சொல்லப்படலை. ஆரோனுடைய மனைவி பெயர் எலிசபெல். இஸ்ரவேலின் முதல் ஆசாருடைய மனைவி என்கின்ற சிறப்பை இந்த எலிசபெல் பெறாங்க. அதாவது முதல் பாஸ்டம்மா என்கின்ற வேதாகமத்தில் இவங்களுக்கு அதாவது இந்த சிறப்பு என்ன பண்ண பெறுகிறத இந்த இடத்துல பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, எலிசபெல் என்றால் கர்த்தரின் ஆணை என்று பொருளாக இருக்கிறது. எதற்காக இந்த எலிசபெலுக்கு கர்த்தர் என்ற ஆணை என்ற பொருளை அவர்களுடைய பெற்றோர் இந்த பெயரை வைத்தார்கள் என்று சொன்னா, தேவ பிள்ளைகளே, கர்த்தர் எங்களை அதாவது எகிப்து தேசத்திலிருந்து விடுதலை ஆக்குவார் என்று சொல்லி, அதாவது ஆபிரகாமுக்கு கர்த்தர் செய்த உடன்படிக்கை என்னவென்று சொன்னா, ஆணை என்னவென்று சொன்னா, 430 வருஷம் அந்நிய தேசத்துல உன் சந்ததியார் சஞ்சரிப்பாங்க, பிற்பாடு அவங்க விடுதலையாக்கப்பட்டு வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட கானானுக்கு வருவார்கள் என்று கர்த்தர் ஆணையிட்டார். அந்த ஆணையின் அடிப்படையில தான் இந்த எலிசபெலுடைய பெற்றோர் நம்ம கர்த்தர் ஆபிரகாமுக்கு ஆணையிட்டது போல எகிப்து தேசத்திலிருந்து கர்த்தர் விடுதலையாக்குவார் என்று சொல்லி அந்த எலிசபெல் என்ற பெயரை தன்னுடைய மகளுக்கு இடுகிறாங்க. எலிசபெல் என்று சொன்னா கர்த்தருடைய ஆணை என்று பொருளாக இருக்கிறது. எலிசபெல் யார் குடும்பத்தை சேர்ந்தவர்கள் என்று சொன்னா, எலிசபெலுடைய தகப்பனார் பெயர் அபினதாப். ஆதியாகமம் 10ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்துல சேம் மகனின் ஒருவன் பெயர் ஆராம். ஆராமுடைய குடும்பத்துல வந்தவர் தான் இந்த அபினதாப். அபினதாப் குடும்பத்துல தான் தாவீதும் பிறந்தார் என்று பார்க்கிறோம் தேவ பிள்ளைகளே. ஆகவே இந்த எலிசபெலுடைய தகப்பன் பெயர் அபினதாப் என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த எலிசபெலுடைய கணவன் பெயர் ஆரோன். இந்த ஆரோன் மோசவோடு அதாவது எகிப்துக்கு புறப்பட்டு போய், எலிசபெல் யார் குடும்பத்தை சேர்ந்தவர்கள் என்று சொன்னால், எலிசபெலுடைய தகப்பனார் பெயர் அபினதாப். ஆதியாகமம் 10ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்துல சேம் மகனின் ஒருவன் பெயர் ஆராம். ஆராமுடைய குடும்பத்தில் வந்தவர் தான் இந்த அபினதாப். அபினதாப் குடும்பத்தில் தான் தாவீதும் பிறந்தார் என்று பார்க்கிறோம் தேவ பிள்ளைகளே. ஆகவே இந்த எலிசபெலுடைய தகப்பன் பெயர் அபினதாப் என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த எலிசபெலுடைய கணவன் பெயர் ஆரோன். இரண்டாவதாக எலிசபெல் குமாரர்களை குறித்து தியானிக்க போகிறோம். எலிசபெலுக்கு ஆசாரிய ஊழியம் செய்த 4 பிள்ளைகள் இருந்தாங்க. முதல் மகன் பெயர் நாதாப், இரண்டாவது மகன் பெயர் அபியூ, மூன்றாவது மகன் பெயர் எலியேசர், நான்காவது மகன் பெயர் இத்மர். இந்த 4 பேரும் ஆசாரிய ஊழியம் செய்தாங்க. லேவியராகமம் 10ஆம் அதிகாரம் 1-2 வரைக்கும் நாம் வாசிப்போமானா, நாதாப் அபியும் அந்நிய அக்கினியை கொண்டு வந்து தேவ சமூகத்துல தேவ கோபத்தினால இவர்கள் மரித்து போனாங்க. தேவ பிள்ளைகளே, கர்த்தர் ஏன் இவங்களை மன்னிக்காம அடித்தார் என்று சொன்னா, அதே லேவியராகமம் 10ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தின்படி மதுபானம் குடித்து விட்டு தேவ சமூகத்துல வந்தார்கள் என்று சரித்திர குறிப்புகளும் வேதமும் யூத ரபிக்களும் யூத பாரம்பரியத்திலும் இவர்களை குறித்து குறிப்பு கொடுக்கப்படுகிறது. தேவ பிள்ளைகளே, சாலமோன் சொல்லுகிறார், மதுபானத்தினால மயங்கி திரிகிற ஒருவனும் ஞானவான் அல்ல என்று வேதத்துல வாசிக்கிறோம். இப்போ கிறிஸ்துவ சமுதாயத்தில் குடி ஒரு நாகரிகமாய் காணப்படுகிறது. இதை கர்த்தர் மன்னிக்க முடியாத பாவமாய் எண்ணுகிறார். ஆகவே அந்த பாவம் ஒருவருக்குள்ளும் பிரவேசிக்கவே கூடாது. இதில் அதிக ஜாக்கிரதை உள்ளவர்களாய் கர்த்தருடைய பிள்ளைகள் காணப்பட வேண்டும். தேவ பிள்ளைகளே, ஆரோனின் மற்ற இரண்டு பிள்ளைகளும் எலியேசர், இத்மர் ஆரோனோடு இணைந்து என்ன பண்ணா ஊழியம் செய்தாங்க. மூன்றாவதாக எலிசபெத் கணவர் ஆரோனை குறித்து பார்க்க போகிறோம். இவரிடத்துல காணப்பட்ட ஒரு ரெண்டு நல்ல குணங்களை பார்க்க போகிறோம். இவருக்கு தம்பியாய் காணப்பட்ட மோசேவுக்கு துணை தலைவராக தன்னை தாழ்த்தி தேவனுடைய அழைப்புக்கு கீழ்ப்படிந்து கர்த்தருடைய ஊழியத்தை செய்தார் என்று மொத குறிப்பு பார்க்கிறோம். இரண்டாவது தேவ பிள்ளைகளே, எண்ணாகமம் 12ஆம் அதிகாரத்துல தன் சகோதரியாகிய மீரியாமுக்காக மோசேவினிடத்துல என்னன்னா பரிந்து பேசுகிற ஊழியத்தையும் இவர் செய்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இவருடைய ஊழியத்தின் பெரிய தோல்வியை என்னவென்று சொன்னா, யாத்திராகமம் 32ஆம் அதிகாரத்துல இஸ்ரவேல் ஜனங்களை பிரியப்படுத்தும்படியாக பொன் கன்றுக்குட்டியை உண்டாக்கி இது கர்த்தருக்கு பண்டிகை என்று இவர் சொல்லுகிறத பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, விக்கிரக ஆராதனை கர்த்தருக்கு அருவருப்பான ஒன்று. இதை பார்த்து இவர் சொன்ன ஒரு காரியம் என்னன்னா, அதாவது கர்த்தருக்கு பண்டிகை என்று சொல்லுகிறார். இவர் ஊழியத்துல ஒரு பெரிய தோல்வியை மக்களை பிரியப்படுத்துகிற காரியத்தை நம்ம செய்தார். தேவ பிள்ளைகளே, ஊழியக்காரராக இருக்கட்டும், விசுவாசியா இருக்கட்டும், குடும்பத்தையும் சரி மக்களையும் பிரியப்படுத்துகிற காரியம் இருக்குமானா நாம் தேவனுடைய ஊழியக்காரரும் கர்த்தருக்கு பிரியமான பிள்ளைகளா இல்லாம போயிடுவோம். ஆகவே கர்த்தரை பிரியப்படுத்துகிற காரியத்தை செய்வோம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆரோனை குறித்து ஒரு 3 குறிப்புகளை பார்த்து நிறைவு செய்யலாம். முதல் காரியம், தேவனுடைய அழைப்பில் அடங்கி இருந்தவர். யாத்திராகமம் 4ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்துல, அவன் உனக்கு பதிலாக ஜனங்களோடு பேசுவான், இவ்விதமாய் அவன் உனக்கு வாயாய் இருப்பான், நீ அவனுக்கு தேவனாய் இருப்பாய் என்று மோசேவினிடத்துல சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, ஆரோனுக்கு கொடுக்கப்பட்ட வேலை இந்த இடத்துல அழைப்பு குறித்து சொல்றாரு. மோசேவுக்கு வாயாய் இருந்து ஜனங்களோடு பேசணும், ஆரோனே உனக்கு தேவனாய் மோசே இருப்பார் என்று சொன்னார். அந்த அழைப்புக்கு அடங்கி கீழ்ப்படிந்தவராய் யாரு காணப்பட்டார்னா இந்த ஆரோன் காணப்பட்டார். தேவ பிள்ளைகளே, நமக்கு கொடுக்கப்பட்ட என்ன ஊழியமோ, சின்ன ஊழியமோ பெரிய ஊழியமோ, கர்த்தர் எதை கொடுத்தாரோ அதில் அடங்கி இருக்கிற பிள்ளைகளாக இருக்கும்போது ஏற்ற வேலை வரும்போது நிச்சயமா கர்த்தர் நம்மளை உயர்த்துவார். ஆக முதல் காரியம், அழைப்புல அடங்கினவராய் யாரு காணப்பட்டார்னா இந்த ஆரோன் காணப்பட்டார். என் தம்பி எனக்கு தேவனா என்ற கேள்வி கேட்கல, என் தம்பிக்கு நான் வாயா இருப்பனா என்று இவர் கேள்வி கேட்கல. கர்த்தர் என்ன ஊழியத்தை கொடுத்தாரோ அதை மனமுகந்து ஏற்றுக்கொண்டு தன்னை தாழ்த்தி தேவனுடைய ஊழியத்தை செய்தவர் என்று சொல்லி இந்த இடத்துல பார்க்கிறோம். ஆக மொத காரியம் அழைப்புல அடங்கியிருந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, சென்னை தாம்பரம் பகுதியில அகஸ்டன் பாலன் என்கின்ற ஒரு வேதாகம ஆசிரியர் ஒருவர் இருக்கிறார். அவரை ஒரு சபையினுடைய விசுவாசியா போய் முன் வரிசையில் உட்கார்ந்து வாரம் வாரம் சத்தியத்தை கேட்டு அவர் வேதாகம கல்லூரியை நடத்துகிறார். எத்தனையோ பேர் அவரை சொன்னாங்க, அதாவது நீங்க சர்ச்சு, அதாவது ஆலயத்தை ஏற்படுத்தலாமே, ஆலயத்துக்கு பாஸ்டர் ஆகலாமே, தனியாக ஒரு ஊழியத்தை துவங்கலாமே, உங்களுக்கு வேத அறிவு இருக்கிறது என்று சொல்லி எத்தனையோ பேர் சொன்னாங்க. ஆனாலும் அவர் சொன்ன ஒரு காரியம், எனக்கு கர்த்தர் கொடுக்கப்பட்ட அழைப்பு வேதத்தை அதாவது போதிக்க டீச் பண்ணதானே தவிர அதாவது சபை நடத்துகிற ஊழியத்தை கொடுக்கலன்னு சொல்லி இன்னார் வரைக்கும் அவர் சபையில முன் வரிசையில உட்கார்ந்து ஆராதனை சத்தியத்தை கேட்டு பிற்பாடு போயிட்டு ஆண்டுடைய ஊழியத்தை, அவர் கொடுக்கப்பட்ட ஊழியத்தை நம்ம செய்கிறார். ஆக தேவ பிள்ளைகளை, கர்த்தர் என்ன ஊழியத்தை கொடுத்தாரோ அதுல அடங்கி இருக்கும் போது தேவன் அந்த ஊழியத்தையும் அங்கீகரிப்பாரு, ஆசீர்வதிப்பாரு. அதுல கர்த்தர் பிரியப்படுகிற தேவனாகவும் இருக்கிறார். இரண்டாவது காரியம், யாத்ராகமம் 17ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்துல மோசேவை தாங்கினார். தேவ பிள்ளைகளே, மோசே இரண்டு கரங்களை உயர்த்தி ஜெபிக்கும் போது அவர் கை அதாவது தளர்ந்த போது ஆரோன் ஒரு பக்கமும் ஊர் ஒரு பக்கமும் அவருடைய கரங்களை என்ன பண்ணா தாங்கி பிடிக்கிறது பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, இரண்டாவது காரியம், மோசேவுடைய கையை என்ன பண்ணா தாங்கினார் என்று சொல்லி பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, நாம் ஊழியங்களை தாங்கணும், ஜெபத்துல தாங்கணும், மிஷினரிகளை அதாவது கர்த்தருடைய ஊழியங்களை ஆண்டுடைய பிள்ளைங்க என்ன பண்ணா ஜெபத்திலையும் பணத்திலையும் அதாவது உழைப்புலையும் தாங்குகிற பிள்ளைகளா நாம் காணப்பட வேண்டும். அந்த சிறப்பை ஆரோன் பெற்றதை பார்க்கிறோம். மூன்றாவது தேவ பிள்ளைகளை, எண்ணாகமம் 12ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்துல பாருங்க, தன்னை பாவி என்று என்ன பண்ணா அறிக்கை செய்தார். மோசேக்கு விரோதமா இவரும் மீரியாமும் பேசின நிமித்தமாய் மீரியாமுக்கு வெண்குஷ்டம், இவர்களுக்கு அதாவது ஆரோனுக்கு அது வரல. காரணம் என்னன்னா, தேவ பிள்ளைகளே, ஒரு ஆசானுக்கு இந்த காரியம் வருமானா இவர் பாளையத்துக்கு புறம்பா போயிடுவாரு. ஆகவே இவர் என்ன பண்ணனா அறிக்கை செய்கிறார். உனக்கு விரோதமா நான் பேசிட்டேன், ஊழியக்காரனுக்கு விரோதமா வாயை திறந்துட்டேன், என்னை மன்னிச்சிடுன்னு சொல்லி தான் செய்த பாவங்களை என்ன பண்ணா அறிக்கை செய்தார். தேவ பிள்ளைகளே, அறிக்கை செய்து விட்டு விடுகிறவன் தேவனிடத்துல இரக்கம் இரக்கம் என்று சொன்னா அதாவது பரலோக ராஜ்யத்தை பெறுவான் என்று கர்த்தர் இந்த இடத்துல சொல்றார். ஆகவே பாவத்தை ஒரு நாளும் கர்த்தருடைய பிள்ளைங்க மறைப்போமானா வாழ்வு இல்லை என்றால், அதாவது வாழ்வு இல்லை என்பது பரலோகம் இல்லை என்று அர்த்தமாக இருக்கிறது. ஆரோனை குறித்து 3 காரியம் பார்த்தோம். அழைப்புல அடங்கியிருந்தார், மோசேவை தாங்கினார், மூன்றாவது தன் பாவங்களை அறிக்கை செய்தவர் என்று பார்த்தோம். ஜெபிப்போம். கிருபை தேவனே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நன்றி செலுத்துகிறேன். கர்த்தர் நீங்க ஆசீர்வதிங்க, தொடர்ந்து வழிநடத்துங்கப்பா. இயேசு நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமென்.